குழந்தைகள் தினம் எல்லாம் கொண்டாடிருக்கீங்க. ஏன் அந்த குழந்தைகள் தினம் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். முதல்ல சுதந்திரம் அடைஞ்ச உடனே நம்ம இந்திய பாரதத்துக்கு பிரதமர் வந்தது நேருஜி தான். அந்த அவருடைய பிறந்த நாள் நவம்பர் 14ஆம் தேதியை உலகம் முழுக்க இந்தியா முழுக்க கொண்டாடுறதுனால தான் அது குழந்தைகள் தினமாக கொண்டாடுறோம். நேருவுக்கு குழந்தைகள்லாம் ரொம்ப பிடிக்கும். எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் குழந்தைகளோட விளையாட பேச ரொம்ப ஆசைப்படுவார். அந்த குழந்தைகள் தான் நாட்டுக்கு செல்வம், வருங்கால செல்வம் அவங்க தான். அவங்கள நான் சந்தோஷமாகவும் அவங்கள ரொம்ப திறமையோடு வளர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமைன்னு சொல்லி ஒவ்வொரு பிள்ளைகள்ட்டையும் பெருமையாக பேசுவார். அதனாலே அவருக்கு நேரு மாமா, நேரு சாச்சா, சாச்சான்னா மாமான்னு அர்த்தம், சாச்சா நேரு, சாச்சா மாமான்னு அர்த்தம். அவர் வந்து அதோடு அவர் வந்து பெரிய வசதியான குடும்பத்தில் பிறந்தவர். அலகாபாத்தில் பெரிய குடும்பம். அவங்க அப்பா அவங்க காஷ்மீர் பிராமணத்தை சேர்ந்தவங்க. அவங்க அப்பா அப்பயே ஒரு பெரிய வக்கீலாக இருந்தார், லாயராக இருந்தார். அந்த லாயராக இருந்தப்போ அவங்க மகனை ஹைஸ்கூல் படிப்புலேருந்தே லண்டனுக்கு அனுப்பிட்டார். அங்கே லண்டனில் படிக்கக்குள்ளேயே அவர் எல்லா ஊரும் சுற்றி பார்க்க, கொஞ்சம் நல்லா ஜாலியான டைப் தான் அவர். அதனால் எல்லா ஊரும் சுற்றி பார்ப்பார். சுற்றி பார்க்குறப்ப அங்கே ரொம்ப ஆதிக்கம் உள்ள பெரிய பெரிய அதிகாரமிக்க நாடுகள்லாம் சின்ன சின்ன நாடுகளை அடக்கி கையாண்டுக்கிட்டு அடக்குமுறை பண்ணுறதை பார்த்தோன்னா அவருக்கு அதெல்லாம் ஒரு வெறுப்பாகவே இருந்தது. அப்புறம் படித்து பாரிஸ்டர் பட்டார், சட்டம் படிச்சுட்டு வந்து ஊருக்கு வந்தோடனே அவங்க அப்பாவுக்கு என்ன எப்படியே மகனை வக்கீலாக்கி பெரிய ஆளாக்கணும்னு ஆசை. அவருக்கு இங்கே வந்தோடனே இந்தியா பிரிட்டிஷ் நாட்டை அடிமைப்பட்டிருக்கு, இதை எப்படி நம்ம மாற்றுறது, எவ்வளோ கேவலமாக நம்ம மக்களை நடத்துகிறாங்க, இதுக்காக நம்ம வந்து ஒரு அப்படின்னு சொல்லி மனசில் கவலைப்படும் பொழுது ஜாலியன் வாலா படுகொலை நடக்குது. அது வந்து அர்த்தமே இல்லாமல் ஜெனரல் டயருங்கிறவர் ஆயிரக்கணக்கான மக்களை சுட்டு கொல்றாரு. அது ஒரு கேஸாக நடக்கக்கூட சொல்கிறாரு, இன்னும் எங்கள் துப்பாக்கி இருந்தால் எல்லாரையும் சுட்டு கொன்னுடுவேன், ஏன்னா இந்த பிரிட்டிஷை எதிர்க்கிறவன் யாராக இருந்தாலும் அவன் செத்து ஒழியணும்னு சொல்லி அப்படி இதாக பேசுகிறது இவருக்கு ரொம்ப கோபத்தை உண்டாகுது. இப்போ நம்ம மக்களை நான் ஒரு தப்பு பண்ணாமல் எந்த வித அறிவிப்பும் இல்லாமல் கூட்டமாக கூடி பொதுக்கூட்டம் போடுங்களோ அவளை சொன்னாங்கிறனால அவர் என்ன பண்ணார், நம்ம நாட்டுக்காக தான் நம்ம உழைக்கணும், நம்ம தனிப்பட்ட முறையில் ஒரு பாரிஸ்டராகவோ வக்கீலாவோ இருக்கக்கூடாதுன்னு சொல்லி காந்தி வழியில் அவர் சேர்ந்துட்டார். காந்தி வழியில் நான் ஒவ்வொரு நாளும் காந்தி வழியை பின்பற்றி மக்களுக்கு வேண்டியதை செய்யணும் அப்படின்றதுல அரசியலில் ஈடுபட்டார். அவருக்கு உலகம் முழுக்க என்ன பேர், மனிதர்கள் மாணிக்கம், இதெல்லாம் காந்தியும் கொடுத்துருக்கிறாரு. ரோஜாவின் ராஜா, இந்தியாவின் நவசிற்பி, ஆசியாவின் ஜோதி, நடுநிலை கொள்கையுடைய சமாதான புறா அப்படிங்கிற பேரெல்லாம் அவருக்கு நிறையா இருந்தது. ஆனால் எதனாலன்னா அவர் இந்த மாதிரி ஆதிக்க வெறி பிடிச்ச நாடுகளுக்கெல்லாம் போய் அணிசேரா கொள்கையை வச்சு அங்கே சமாதானப்படுத்தி அவங்கள அந்த மக்களை சமாதானப்படுத்தி அவங்க அந்த அதிகார வர்க்கத்தோடு சேர்ந்து சமாதானப்படுத்திடுவார். அதோட அவர் வந்து தன்னுடைய மக்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அரசியலில் ஈடுபட்டு ஒத்துழையாமை இயக்கத்தோட ஜெயிலில் போனார், உப்பு சத்தியாகிரக ஜெயிலில் போனார், சைமன் கமிஷன் கைத்தா ஜெயிலில் போனார். வெளிநாட்டு துணியை எரிக்கிறதுங்கிற நம்ம நாட்டு தான் யூஸ் பண்ணணும், அடுத்த வெளிநாட்டு யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுனால அதை பகிஷ்காரம் பண்ணலாம். 11 வருஷம் ஜெயிலில் இருந்தார். அந்த ஜெயிலில் இருக்கக்குள்ளலாம் அவர் ரொம்ப நல்லா தன்னுடைய மகளுக்கு நிறைய லெட்டர் எழுதுவார். 1200 லெட்டர் எழுதுகிறப்போ வந்து ஒன்று ஒன்றும் ஒரு லெட்டர் எழுதிப்போ ஒரு வந்து அது வந்து உலக பிரசித்தி பெற்ற. அதோட தன்னுடைய வாழ்க்கை சரித்திரம், இந்தியாவை பற்றி, டிஸ்கவரி ஆஃப் இந்தியா, இந்தியாவுடைய வரலாறு அப்படிங்கிறத பற்றி நிறைய எழுதியிருக்கிறாரு. எப்போ பார்த்தாலும் எழுதிட்டும் படிச்சுக்கிட்டு தான் இருப்பார். அந்த 11 வருஷ சிறை தண்டனை அவர் தனக்கு ஒரு தனக்கு ஆதாரமாக தான், அதாவது அனுபவமாக அதை யூஸ் பண்ணுற கற்றுக்கிட்டார். அதனால் ஒவ்வொரு தடவை எப்போ காந்தி கொலையில் ஈடுபட்டாரோ அதில் வந்து அவர் சின்ன வயசில் அவருக்கு கமலா நேருங்கிறத கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவர் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் காந்திய வழிபடி அவங்க எந்த நகர் அவ்வளோ பெரிய ஆடம்பரமான பையன் வீட்டில் பிறந்தாலும் நல்ல உயர்தரமான விலைகளை உடை அணிய மாட்டாங்க, வந்து கதராடையே அணிஞ்சாங்க. அதோட அவருடைய போராட்டத்தில் அவருடைய மனைவியும் அப்பப்போ கலந்துருவாங்க. தன்னுடைய மகளையும் அதில் ஈடுபடுத்தி வச்சார். இந்திரா நேரையும் அந்த போராட்டத்தெல்லாம் ஈடுபடுத்தி வச்சார். ஒவ்வொரு தடவை என்ன பண்ணுவார், அந்த அவர் எழுதின டிஸ்கவரி ஆஃப் இந்தியா இன்றைக்கும் உலக புகழோட அந்த அவ்வளோ சிறப்பான நம்முடைய நாட்டை பற்றி இருந்தால் அவ்வளோ சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு தடவையும் என்ன பண்ணுவார், அவரை தேர்ந்தெடுப்பு அவரே இந்திய பிரதமராக இருக்கிறதுக்கு காந்தியுடைய அவரோடு சேர்ந்துருக்கக்குள்ள ரொம்ப அவர் காந்தியுடைய வழிபடி நடந்த போராட்டங்களையும் கலந்துக்கிட்டு நாட்டுக்காக தன்னுடைய சொத்து, சுகம், வீடு, வாசல் எல்லாத்தையுமே அவர் இழக்க ரெடியாக இருந்தார். இழந்தார். அதோட என்ன பண்ணார், அவங்களுடைய அவ்வளோ பெரிய ஆனந்தபவன்கிற வீட்டை நாட்டுக்காக எழுதி வச்சார். காங்கிரஸ் கட்சிக்காக நான் அந்த வீட்டை எழுதி வச்சார். அது வந்து ஒரு பெரிய அரண்மனை மாதிரியான வீடு. அதில் வந்து தன்னுடைய எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து தன்னுடைய எல்லா சொத்தையும் நாட்டுக்காக காங்கிரஸ் கட்சிக்காக கொடுத்தாரு. அவருடைய ஒரு தடவை ஒரு சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்க அப்பா 2 பேனா வச்சுருப்பார், ஒரு விலையுயர்ந்த பேனா. அதை வந்து எடுக்க வந்து ஒரு பேனா அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் எடுத்துட்டார். அவங்க அப்பா வந்து ரொம்ப அடிச்சிட்டார் அவரை. அப்போ அடுத்தவங்களோட ஜாமானை எடுக்கக்கூடாது. நம்மளுடைய உழைப்பினால் உள்ள ஜாமானை மட்டும் தான் யூஸ் பண்ணணும். அடுத்தவங்களோட காசுல நம்ம அணிவிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. மனசில் இடத்தோட கடைசி வரைக்கும் அவர் எந்த ஒரு ஜாமானுக்கும் எதுவும் அடுத்தவங்களுடைய தயவு இல்லாமல் தன்னுடைய சம்பாத்தியத்தை தான் புஸ்தகம் எழுதுறது அதெல்லாம் வச்சு தான் அவர் தன்னுடைய தேவை நிறைவேற்றிட்டார். அதோட அவர் என்ன பண்ணார், மக்களுக்கு வந்து ஒரு ஊராக போய் எல்லா நாட்டுக்கும் போய் அணிசேரா கொள்கையை வச்சு சண்டை போடாத சமாதானப்படுத்தினார். அதனால தான் அவர் சமாதானப்படுறான்னு பேர். இப்போ இந்த நேருக்கு ரோஜா பூனா ரொம்ப பிடிக்கும். அவரே ரோஜா கலராக இருப்பார். ரோஜா பூனா தினம் டெய்லியும் ரோஜா பூ வச்சுக்காரு, மேலே குத்திக்காரு. அதனால தான் அவருக்கு ரோஜாவின் ராஜான்னு பேர். அவர் இறந்தப்போ நம்ம கவிஞர் கண்ணதாசன் என்ன சொன்னார், சாவே உனக்கு சாவு வராதா, நெருப்பே நீ எரிஞ்சு போக மாட்டாயான்னு சொல்லி மனம் இறங்கி அழுது ஒரு கவிதை எழுதினார். அது இன்னும் மக்களுக்கு ஒரு உணர்ச்சிகரமான பாடமாக இருக்குது.